அதிமுகவில் பிரிந்தவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாள் கெடு விதித்திருந்தார் செங்கோட்டையன். ஆனால் கெடு விதித்த மறுநாளே செங்கோட்டையனை பதவிகளில் இருந்து நீக்கினார் எடப்பாடி பழனிசாமி. அதன் பிறகு டெல்லி சென்று செங்கோட்டையன் அமித்ஷாவை பார்த்து பேசிவிட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இது அதிமுகவில் பல்வேறு விவாதங்களை கிளப்பி வரும் நிலையில் செங்கோட்டையனின் செயல்பாடுகள் குறித்து கருத்து தெரிவித்துள்ளார் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திருநாவுக்கரசர். இது குறித்து பேசிய அவர், காரணமில்லாமல் ஒரு காரியம் நிகழாது. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா திடீரென மந்திரம் போட்டு வரவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தோல்வியுற்று ராஜீவ்காந்தி மரணம் உட்பட பல காரணங்களால் தான் அவர் முதல்வரானார். ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கழித்து இறந்து விடுகிறார். திடீரென அவர் இறக்கவில்லை. நூறு நாள் மருத்துவமனையில் இருந்தார். இறந்ததையே அறிவிக்காமல் ஒரு நாள் வைத்திருந்தார்கள். நானும் மருத்துவமனை சென்று பார்த்தேன். அங்கிருந்த மந்திரி என்னிடம் ரகசியமாக சொன்னார், அண்ணே எல்லாம் முடிந்து விட்டது, போங்கண்ண, ஏன் உட்கார்ந்து இருக்கீங்க என்று சொன்னார். நானும் அங்கு ஜெயலலிதாவை பார்த்தவர்களை தான் அங்கே பார்த்தேன். ராகுல் காந்தி கூட பார்க்கவில்லை, ஒருவரையும் பார்க்க விடவில்லை. அன்னைக்கு இரவே எம்எல்ஏக்கள் கூட்டம் போட்டு ஜெயலலிதாவின் உடல் ஆஸ்பத்திரியில் இருக்கும் போதே ஓபிஎஸ்ஐ அழைத்துச் சென்று பதவி பிரமாணம் செய்து வைத்தார் கவர்னர் ராவ். அது மத்திய அரசின் சம்மதத்தோடு நடந்தது. நாள் ஆக்கிவிட்டால் பிரச்சனை வந்துவிடும் என்பதற்காக தான் இரவோடு இரவாக ஓபிஎஸ்ஐ முதலமைச்சராக்கினார்கள். ஓபிஎஸ் ஜெயலலிதாவால் முதலமைச்சராக்கப்பட்டவர். அவரை பதவிக்கு கொண்டு வந்தால் கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகளிடம் பிரச்சனை இருக்காது என்பதுதான் காரணம். அவரை கூப்பிட்டு வைத்து சசிகலா மிரட்டி நீ பதவி விலக வேண்டும் என்று சொன்ன பின்னால் தான் அவர் தர்ம யுத்தம் தொடங்கினார். அவரையே விட்டிருந்தால் அவர் பேசாமல் இருந்திருப்பார். சசிகலா ஜெயிலுக்கு போய்விட்டு வந்த பிறகு ஆறு மாதம் கழித்து நீ பதவியை விட விட்டுப்போ என்று சொன்னால் ஓபிஎஸ் அமைதியாக சென்றிருப்பார். சசிகலா அவசரப்பட்டு தான் முதலமைச்சர் ஆக்கிவிட்டால் ஜெயிலுக்கு போகாமல் இருக்கலாம் என்று யாரோ சொன்ன ஐடியாவை கேட்டு முடிவெடுத்து விட்டார். இவர் எம்எல்ஏக்கள் பெரும்பான்மை என சொல்லி கவர்னரிடம் கொடுக்கும் கவர்னர் மகாராஷ்டிரா போய்விட்டார். அவர் பதவி பிரமாணம் செய்து வைக்க மறுத்துவிட்டார். நீதிமன்றத்தில் வழக்கு முடிந்து சரியாக இருந்தது. பெரும்பான்மையாக இருந்தால் சிஎம் ஆக்க வேண்டியதுதானே, ஏன் ஆக்கவில்லை எனும் பிரச்சனை வரும்போது அங்கிருந்து ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது போகிறது என்று அறிவித்து விட்டார்கள். கவர்னரோ நான் தீர்ப்பு வரப்போகிறது என்று பார்த்துவிட்டு செய்கிறேன், இன்றைக்கு முதலமைச்சர் ஆக்கிவிட்டு நாளை ஜெயிலுக்கு போனால் நன்றாக இருக்காது என்றும் தள்ளி வைத்து விட்டார். சசிகலா சிறைக்கு சென்று விட்டார். அடுத்து செங்கோட்டையனுக்கு வாய்ப்பு கிடைத்தது. அவர் நிராகரித்து விட்டார். அடுத்து எடப்பாடிக்கு அந்த வாய்ப்பு போய் சேர்ந்தது. அவர் அதை பயன்படுத்தி கொண்டார். நான்கு வருடம் ஆட்சி நடத்திவிட்டார். கட்சியும் அவரிடம் சென்று விட்டது.
இப்போது அவரை நான் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ள மாட்டேன், தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றால் எடப்பாடி பழனிசாமி என்ன மகாத்மா காந்தியா? அவர் மகான் இல்லையே, மனுஷன்தானே. இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்தால் அவருக்கு ஆபத்து என்பதும் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். அவரிடம் சென்று ஒவ்வொருத்தராக மல்லுக்கட்ட மல்லுக்கட்ட அவர் ஒவ்வொருவரையாக நீக்கிக் கொண்டிருக்கிறார். அவரை பாதுகாத்துக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். இப்போது அறுபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் இருக்கிறார்கள். ஆனால் செங்கோட்டையனிடம் எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள்? நான் கூட எனக்கும் ஜெயலலிதாவுக்கும் சண்டை வரும்போது இருபத்தி நான்கு எம்எல்ஏக்களில் எட்டு எம்எல்ஏக்களை கூட்டி வந்து விட்டேன். ராஜ்யசபாவில் பதினாறு எம்பிக்கள் இருந்தார்கள். என்னுடன் எட்டு எம்பிக்கள் வந்தார்கள். ராஜ்யசபா ரெக்கார்டில் அதிமுக ஜே அணி, அதிமுக திரு அணி என இப்போதும் ரெக்கார்டில் இருக்கிறது. ஆகையால் செங்கோட்டையன் எதிர்ப்பெல்லாம் அதிமுகவில் வேலைக்கு ஆகாது என தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.